போக என் மேலே தான் வரணுமா? ஏன் அடுத்த மேலே?
சென்ட்ரல் ஒன்று இருக்குதா?
சென்ட்ரல் மட்டும் மறக்கவே கூடாது. ஏன்னா அதான் ஃபெஸ்டிவலோட முக்கியமான சென்டர்.
அது முக்கியமானது இல்ல, முக்கியமானது.
Happy new year, happy new year கொண்டாடமே, அன்னை சொல்லி ஆசை சொல்லுமே.
இத பாருங்க.
ஆட்டோ எல்லாரும் போறாங்க, எனக்கு ஆசை. நானா?
ஏ, இங்க இப்ப லைவா போயிட்டு இருக்கு. எல்லாம் அப்படியே பண்ண மனம். இந்த லாஸ்ட்ல ஒண்ணு இருக்கு. Happy new year, happy new year. வெட்டு வெட்டு. Happy new year.
And happy new year.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் இங்கிலீஷ்லயே சொன்ன போதுமா?
அவ்வளோ பெருசா வெட்டக்கூடாது, சின்ன பீஸ்.
வெட்டிக்கலாம், வெட்டிக்கலாம், வெட்டிக்கலாம்.
ஏன் அவ வெட்ட தெரியாம வெட்டிப்பா. வாங்கி வெட்டுங்கடா.
போட்டாங்களே பாட்டு. Happy new year, happy new year.
ஆ, வந்துச்சுடா.
சவுண்ட் வைடா.
நான் ஹாப்பி நியூ இயர் சாங் தானா?
டேய், லைட் ஆனுங்கடா. ஆ,
யாருக்கு? ஏய், ஆமாண்டா.
மனோ, இங்க சொல்லு. யூடியூப்ல எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லு. வெளுத்து அவ மூஞ்சி அடிங்க எல்லாரும்.
உன் பையன் வாழ்த்துக்கள்.
இந்த குட்டி ரெண்டு இரு இரு. கதிரு, இங்க பாரு, அப்படியே சொல்லு பாரு.
Happy new year,
Happy new year.
யாராவது தமிழ்ல சொல்லுங்கடா.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் மக்களாகிய நான்.
எவ்வளவு நிமிஷம்? யார் எடுத்துக்கிறீங்க? அதெல்லாம் போகலாம், அது பாட்டுக்கு போலாம். புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்.
Happy new year.
ஆமா, இங்க பாரு அம்மோ, இங்க பார்த்து சொல்லு.
Happy new year.
யார் யார் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து எங்க கூட சாப்பிடுங்க.
இந்த இடத்துக்கு வேண்டாம்டா.
வாங்க வாங்க அங்கிள், வாங்க வாங்க. அப்புறம் நீ கேக் வெட்டணும் உனக்கு.
ஆ, இந்த.